சுகரை கண்ட்ரோல் பண்ணும் உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும் சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை இயற்கையான வழிமுறை அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும் நான் எல்லோரும் வணக்கம் பேர் சக்திசோரன் ஃபுட்டேஜ் வீடியோ ஃபுட்டேஜ் பாத்ரூம் சமூக நடக்கமும் இருந்தால் நடந்ததெல்லாம் நாங்க வந்து அந்த சொல்லியா செய்ய நீதிபதி சார் ஒரு சிலர் வந்து நம்மள தவறுதலா வந்து உள்ள கிரியேட் பண்ணி விட்டுறாங்க அந்த குற்ற பின்னணி உள்ளவங்களோட தொடர்பு இருக்கிறவங்களை நண்பர்கள் மூலியமா ஒரு சில எனக்கு சொன்ன ரிப்போர்ட்டரை சொன்னாங்க நாங்கதான் அடிச்சு அவங்க ஒப்படைச்சோன்ற மாதிரி தான் முதல்ல அடிச்சு அவங்ககிட்ட அப்படி ஒப்படைச்சோன்ற மாதிரி சொன்னாங்க அங்க இருந்து யாராவது ஒருத்தர் அந்த வார்த்தையை சொல்ல சொல்லல எல்லாருக்குமே தெரியாங்க என்ன நடந்ததுன்னு அங்க ஊர்காரங்குன்னு தெரியும் ஊர்க்காரங்க அன்னைக்கே வந்து பேட்டி கேட்டுருக்காங்க நிறைய பேர் இந்த மாதிரி சக்தி என்ற அப்படின்னு சொன்னாங்க ஆஹ் இந்த மாதிரி நினைச்சுதான் நான் அந்த வீடியோ எடுக்கணும்னு எனக்கு தேவைய கிடையாது அது எல்லாத்தையும் வேணா கேட்டுக்கிட்டேன் அது அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம் ஆனா அது விசாரணையில தெரிஞ்சிடும் யாரு என்னன்னு தெரிஞ்சிடும் அது கண்டிப்பா உறுதியா இருக்கும் அதுல ஆனா கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாம நான் தான் பண்ணணும்ன்னு ஒரு நான் பூசாம இது அவனுக்கே நடந்திருந்தாலும் நான் அந்த வேலையை அவன் வீடியோ எடுத்து கண்டிப்பாக நான் அவனுக்காக போராடி இருக்கிறாங்க ஆனால் நான் என்னையே அவனை இந்த வேலை சம்மந்தப்படுத்துன்ற வகையில பேசுகிறது ரொம்ப மனவள செல்ல வைக்கிறேன் ரெண்டு நாளா அவன் மாமான்றதுக்கு வார்த்தை சொல்ல மாட்டேன் நான் ஜாதி மதி பா மதம் பார்த்து பழகிறவன் நான் கிடையாது ஏன்னா விசாரிச்சு பார்த்துங்க கடைசி நேரம் வரையும் மாமா அப்படின்னு சொல்லி அவன் கண்ணில் பார்த்தேன் நான் அவ்வளோதான் இதை மற்ற விஷயம் நான் சொல்லிடுறாங்க சொல்லிட்டேன் அவ்வளவுதான் இந்த அவனுக்கு கொஞ்சமா சும் தான் நான் அதை சொல்றேன் ஆனா கோர்ட்டே அன்னைக்கு ஹைகோர்ட் டேரக்ட் ஐயா நீதிபதி என்ன சொன்னாங்கன்னா அவனுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுங்கன்னு உடனே கொடுங்கன்னு அன்னைக்கு சொன்னாங்க ஆனா அது யாருக்கு ஏன்னா எனக்கு பிரச்சனை இல்லை நான் ஏன் உயிர் பண்ண கூட நான் அதை பத்தி கவலைப்படலை ஆனா இது நான் தான் என்னை சார்ந்த மற்ற சாட்சிகளும் ரெடியானாங்க ஒரு சிலர் பயந்தவங்க கூட ஆனா இன்னைக்கு அவங்க பயப்படக்கூடிய சூழ்நிலை உருவா இருக்கணும்னு எனக்கு ஒரு மாதிரி தோணுது எனக்கு பிரச்சனை இல்லை நான் என்னையை பற்றி கவலைப்படலை நான் எல்லாத்துக்கும் துணிஞ்சு தான் நான் ரெடியாக நிற்கிறேன் நான் அரசவோ மற்ற காவல்துறை உயர் அதிகாரிகளோ நான் தவறு சொல்லலை அன்னைக்கு நடந்த சம்பவம் குற்றம் பண் குற்றத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க எல்லாத்துக்குமே நடவடிக்கை எடுங்கன்னு தான் நான் என்னோடய கோரிக்கை நான் அரசவோ யாரையுமே நான் தவறுதலாம் சொல்லலை இது சப்போர்ட் பண்ண மீடியாவுக்கும் மற்ற அனைத்து அனைவருக்குமே நன்றி பாதுகாப்பு எங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும் ப்ரொடக்ஷன் கொடுத்தே ஆகணும் கண்டிப்பாக அந்த இளைஞர்லாம் ரொம்ப பயந்துருக்காங்க கூடயே இருந்தவங்க சம்பவத்துல அந்த அந்த நிகழ்வுல இருந்து வெளியே வர முடியாத சூழ்நிலையில இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்காங்க அத வந்து அவங்களை கொஞ்சம் ரொம்ப போர்ஸ் பண்ணாங்க அவங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கொடுங்க அவனுக்கு அவங்களுக்கு தெரியணுன்றக்காக அந்த பேட்டி சொல்றேன் அவனுக்கு மனசு உறுத்தணும் அவனுக்கு இதோட வாயை மூடணுன்றக்காக நான் சொல்றேன் அவங்க யாருன்னு எனக்கு தெரியும் இங்க இருந்து ஒரு சில ரிப்போர்ட் இருக்கும் தெரியும்

மொபைல் குஸ்தி நீங்க வாங்கி செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லி அதோட காவல்துறைக்கு திரும்ப ஒரு நீதிமன்றத்தில் கண்டிப்பா நான் அவரோட புட்டேஜ அவரோட கால் குஸ்திய ராஜாண்டி யாராரு கேசினார் குற்ற பின்னாடி உள்ளவங்களோட கால் குஸ்தியை வாங்கி செக் பண்ணுங்க என்னைய பத்தி யார்கிட்ட சொன்னாருன்றது விவரம் அதுலயே தெரிய வரும் நான் அது யார்கிட்ட சொன்னார்ன்னு சொல்ல விரும்பல அதை நீங்க கேட்டு தெரிஞ்சு யார்கிட்ட சொன்னாங்க நானே அடிச்சு கொண்டாந்து விட்டேன்னு சொன்னாங்க அதை தான் சொல்றேன் ஆரம்பத்திலேயே நானும் அடிச்சு கொண்டாந்து அடிச்சு கொண்டாந்து ஒப்படைச்சோம்னு சொல்லிட்டாங்க

திருப்பணம் காவல் நிலையத்துல நான் புட்டேஜை செக் பண்ணிட்டு நாங்க விசாரிச்சு சொல்லுங்க அங்க இருந்த சார்பு ஆய்வாளரும் ஆய்வாளரும் சொல்லிட்டாங்க நாங்க புட்டேஜ் செக் பண்ணணும் வீடியோ ஆராயாம நாங்க எந்த நடவடிக்கை எடுக்க முடியாம அப்படின்னு சொல்லிட்டாங்க சரிங்க சார்னு நாங்க கிளம்பி வந்துட்டோம் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு எங்களுக்கு தெரியும் கொடுத்ததுக்கு அப்புறம் உங்ககிட்ட காவல் இருக்கிற அப்புறம் பேசப்படுதுல யாரும் யாரும் கால் பண்ணுறாங்க

முன்னாடி இப்ப நவீன முன்னாடி இருந்து இப்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காப்புல அதனால அவருக்கு அந்த அதோட மனநிலை குறையாத அளவுக்கு அவருக்கு உரிய பாதுகாப்பு வாங்க சென்னை பத்தி நான் கவலைப்படல அந்த தேவையில்லை கண்டிப்பா அவங்க நம்பி வந்துட்டாங்க அவங்க அந்த பையனை கூட இருந்து பயணிச்ச பையன் அவங்க கண்ணு முன்னாடி நடந்த விஷயங்களை சொல்லியிருக்காங்க நாங்களும் சொல்லியிருக்கோம் அதில் ரொம்ப பயந்து போயிருக்காங்க அந்த பசங்க எல்லாருமே நானும் தான் என்னால் தூக்கம் வரல எனக்குலாம் சுத்தமாக ஒரு நீதி கேட்டு ஒரு நீதி தெய்வத்தை நீதி வழங்கக்கூடிய தெய்வமாக தான் இங்கே மடப்புறம் காலியம் பண்ணிருக்காங்க அங்கேயே ஒரு விஷயம் நடந்துச்சு இப்படி நீதி அநியாயமா தான் இன்ன வரைக்கும் என்னால் ஏற்றுக்கிறோமில்ல அது ஒரு மன கஷ்டம் ரொம்ப இருந்துச்சு எனக்கு அவனை காப்பாற்ற முடியலன்ற வருத்தம்

மிக மிக முக்கியமான விஷயம் ஐயா லார்ட்ஷிப் வந்து எஸ் எம் அவர்கள் ஆர்டர்லயே சொல்லிருக்காங்க ஸ்டேட் ஷெல் என்ஷியர் தி ப்ரொடெக்ஷன் ஆஃப் தி ஐ விட்னஸஸ் சொல்லியிருக்காங்க இதுக்கு மேல என்ன உத்தரவுங்க வேணும் கொடுத்த ஒன்னாம் தேதி வந்து மூணு மணிக்கு ஐயா கொடுத்தாங்க இது வரைக்கும் எந்த ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு உங்களுக்கு பத்திரிகையாளர்கள் கேட்கல இது சம்பந்தமாக இது சம்பந்தமாக பெட்டிஷன் கொடுத்துருக்கிறோம் இன்ன வரைக்கும் என்ன நடவடிக்கை நீதிபதி இது சம்பந்தமாக சொல்லிருக்கீங்க சொல்லியிருக்கோம் ஐயா வந்து என்கொயரி ஆஃபீஸ் ஐயா மற்ற உத்தரவுகள் போவதற்கான அதிகாரம் வந்து ஐயாவுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்றது

ஸ்பெஷல்டின்றதோட உங்களுக்கு நிறைய அக்யூஸ்ட் நிறைய பேர் பழக்கம் இருக்கு நிறைய விஷயங்கள் அதனால நடந்துருமோன்னு பயப்படுறாங்க சார் ஒரு கார் ஒட்டி வந்தா கூட வந்து இப்ப மனசுல அச்சம் இருக்குது வேற கார் அடிச்சிருமோ அப்படின்னு நம்ம பணியாளர் ஒருத்தர் ஒரு இடத்துக்கு ஊருக்கு கிளம்பி இப்போ விசாரணைக்கு வந்திருக்கு என்கொயரி முடிச்சிட்டு நாங்க அவங்க என்ன பயன் நீங்க தான் அடிச்சு கொடுத்தீங்கன்னா இல்ல அதுக்கு ஒரே ஒரு சிம்பிளான விஷயம் சிம்பிளான விஷயம் வந்து சாட்சி சொல்றதுல இருந்து டிவியேட் பண்றதுக்காக தான் அப்படி பண்றாங்கிறத நாங்க உறுதியா நம்புறோம் சாட்சி சொல்றதுல இருந்து டிவியேட் பண்ணணும் அப்படின்றதா அந்த மாதிரி வந்து கெட்ட நோக்கத்துல பறக்கணும் காரணம் உங்களுக்கு என்ன நடந்துச்சு விசாரணை நான் சொல்றேன் அஜித் குமாருடைய மரண விசாரணையில அஜித் குமாருடைய மரண விசாரணையில உத்தரவு போட்ட நிமிஷத்துல இருந்து மாவட்ட நீதிபதி அவர்கள் ரொம்ப முறையா ஜென்னு விசாரிச்சிட்டு இருக்கிறாங்க இது வரைக்கும் நாலு சாட்சியை விசாரிச்சிருக்கிறாங்க அதனால அவங்க விசாரணை போயிட்டு இருக்கு எல்லா டாக்குமெண்ட்டையும் ஐயா வந்து கலெக்ட் பண்ணிட்டாங்க உயர் உயர்நீதிமன்ற உத்தரவின்படி மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் ஒப்படைச்சிட்டாங்க இப்படியும் சாட்சி விசாரணை போயிட்டு இருக்கு அதனால நம்ம அந்த சம்பந்தமா நம்ம பின்னாடி உங்களுக்கோ உங்க குடும்பத்தினருக்கோ மற்ற ராஜினருக்கோ உயிருக்கு ஆபத்து இருக்கிறதா கோரிக்கையை மட்டும் சொல்லிருக்கேன் அதான் அந்த பாது என்னையை மட்டும் இல்ல இந்த இதுல சம்பந்தப்பட்ட அனைத்து அனைத்து அனைவருக்கும் பாதுகாப்பு வழங்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் கோரிக்கை சார் எங்களோட கோரிக்கை ஆயுத போலீஸ் மானா மதுரை அல்லது சிவகங்கை மாவட்ட காவல்துறை அல்லாத காவல்துறை மேலும் நம்பிக்கை இருக்குது மதுரை மாவட்டம் அல்லது வேறு மாவட்டத்தை சேர்ந்த காவல்துறை அதிகாரிகள் இங்கே நேரடியா வந்து வடப்புறம் முழுக்க ரோந்து போகணும்னு கேட்டுக்கிறோம் இவங்க சாட்சிகள் வந்து ஒட்டி ஒட்டி இருக்கிறாங்க ஃபிஃப்டிங் ஃபேமிலியாக இருந்தாலும் இவங்களட்டும் இந்த மலைப்புறங்களுக்கு ரோந்து போகணும் கட்சிக்காரங்களோ இல்லது யாருமோ அல்லது வந்து ஒரு ரவுடியோ அல்லது வந்து இந்த சம்பந்தப்பட்ட அக்யூஸ் சம்பந்தப்பட்ட மற்ற காவலர்களோ போலீஸோ இவங்கள வந்து அக்சஸ் பண்ணக்கூடாது இதுக்கான ப்ரொடக்ஷனை வந்து அரசு வழங்கணும்ன்ற இந்த மீடியா வயலில் நான் கேட்கிறேன் பண்ணிட்டாங்க முக்கியமான விஷயம் ஆறாவது நபரையும் அகியூசா சேத்து அஞ்சு நபர்களை இதா சேத்து வந்தோம் ரியா ஆறாவது நபரியும் அகியூசா சேத்து இருக்காங்க அவங்களை கூடிய சீக்கிரத்துல ரிமாண்ட் பண்ணுவாங்கன்னு நாங்க உறுதியா இருக்கோம் இப்போ வந்துட்டு இருக்கே உடா அதுக்கு அப்புறம் சொல்றேன் மர்ボリー என்னை என்ன கொண்டு வரணும்னு நினைக்காதீங்க உங்களுக்கு மனசுல இருக்கு உனக்கு நடந்திருந்தாலும் நான் அத பண்ணி அதுல நான் சாங்கா இருக்கேன்